ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். எல்லா இடம் திட்டுவீங்கன்னு நினைக்கிறேன். பட் திட்டுறதுக்கு கூட உங்களுக்கு டைம் இருக்காது. ஏன்னா எல்லாரும் எபிசோட்ல மூழ்கி போயிருப்பீங்க. ஏன் சிஸ்டர் இன்னைக்கு இவ்வளோ லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ கொஞ்சம் ஒர்க்ஸ் அதனால தான். ஸோ உண்மையாகவே இன்னைக்கு எபிசோட் பார்க்கும்போது எனக்கு மைண்டில் வந்த ஒரு விஷயம், வீக்காவை நம்மளை விட அதிகமாக ரசிக்கிறவங்களால தான் இந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக அந்த சீனை வந்து எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி. ஸோ நிஜமாவே பிரவீன் பென்னட் சார் அவர் மெஜிஷியன் சொல்லிட்டு நம்ம எல்பி ஷேர் பண்ணியிருந்தாங்க இல்லையா, நூற்றுக்கு நூறு உண்மையான வார்த்தை. ஒரு மேஜிக்கலை பேரை கிரியேட் பண்ண ஒரு மெஜிஷியன் நம்ம பிரவீன் பென்னட் சார். அவ்வளோ அழகா இருக்கு. எப்படி சொல்றது, இந்த மாதிரி ஒரு ரொமான்டிக் சீன்ஸ்லாம் ஒரு சில சீரியல்ஸ்லாம் அப்படியே பார்க்கறதுக்கே உடனே நம்ம சேனலாக மாற்றிடுவோம். பட் இந்த சீரியலில் நம்ம வீக்காவை அப்படி பார்க்கும்போது ஒரு அந்த மாதிரி ஒரு சின்ன ஃபீல் கூட வரல, அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல. அவ்வளோ எப்படி சொல்றது, சார் வந்து அவ்வளோ ட்ரிங்க்ஸ் பண்ணியும் ஸ்டெடியாக இருந்தாங்க. நம்ம ஒய்ஃப் வந்து எந்த வேலையும் வைக்கக்கூடாது, பாப்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லி அழகாக அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு க்ளீன் பண்ணி ரெண்டு பேருக்கும் பெட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு உடனே மேடம் வந்து காலை நீட்ட சொல்லி அதில் படுத்துக்கிட்டு அவங்க மைண்டில் இருந்த எல்லா விஷயங்களும் அழகாக ஷேர் பண்ணாங்க. ஆக்சுவலாக நான் இது வரைக்கும் கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் நிம்மதியாக அவங்க மடி மேலே எந்த ஒரு பதற்றமும் இல்லாமல் தூங்குறது இப்போ தான். ஏன்னா எப்பவுமே ஒன்று ஒன்று என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். பட் இப்போ வந்து எந்த ஒரு பயமும் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக இருக்கா அப்படின்னு சொல்லும்போது நமக்கே உள்ளே இருந்து அந்த ஹாப்பினஸ் வந்துச்சு. Because அவங்க வந்து வெறும் வார்த்தையால சொல்லலாம், அவ்வளோ ஒரு எப்படி சொல்றது, காவேரியாவே அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. விஜய் வந்து விஜயாவே வாழ்ந்துட்டு இருக்காரு நம்ம சுவாமி அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ சூப்பரான ஒரு ஆன் ஸ்கிரீன் பேர். இன்னைக்கு சீன்ஸ் ஒன்னொன்னு நான் ரசிச்சு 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 தான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஹேட்ஸ் ஆஃப் நம்ம பிரவீன் சாருக்கு. இந்த பியூட்டிஃபுல்லான மொமெண்ட்டை நமக்கு கொடுத்துருக்காங்க. அது ஆன் ஸ்கிரீன்ல பாக்குறவங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்கணும், அந்த அளவுக்கு இருந்துச்சு. பாஸ் கொஞ்சோண்டு ஹேர் கட் பண்ணுங்களேன் அப்படின்ற மாதிரி ஃபீல் இருந்துச்சு. Because ஒரு காலத்துல எப்படா இந்த ஹேர் வளரும் அப்படின்னு இருந்தோம். பட் இப்போ வந்து அந்த ஹேரை கொஞ்சோண்டு கட் பண்ணுங்களேன் அப்படின்னு நம்மளே சொல்ல வச்சுட்டாங்க. கான்வர்சேஷன் லூப் மோட்ல பாக்குற மாதிரி தான் இருக்கு. ஸோ கண்டிப்பா டிவியில பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியமான மாசம். இன்னைக்கு நம்ம மெயின் சேனல்ல நிறைய முக்கியமான அப்டேட்ஸ்லாம் கொடுக்குறேன் பாருங்க. அண்ட் செப்டம்பர் மந்த் அப்படின்னாலே பாசிட்டிவிட்டி தான். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பர்சனலாக ஒரு ஸ்பெஷலான மந்த்தாக இருந்திருக்கு. ஸோ நமக்கு மகாநதிலையும் இந்த செப்டம்பர் வந்து ரொம்ப சூப்பராக ஆரம்பிச்சிருக்கு. நம்ம நினைச்ச சீன்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அண்ட் அன்எக்ஸ்பெக்டட் மூமெண்ட் தாத்தா பாட்டியோட என்ட்ரி வந்து பாட்டியும் அவங்க சைடு இருந்தா அந்த நியாயங்களை எடுத்து வச்சாங்க. கையோட கூட்டிட்டு போறதுக்கு தான் வந்திருக்காங்க ஆஸ் எக்ஸ்பெக்டட். ஸோ இப்போதைக்கு எல்லாருமே அலோவ் பண்ணாலும் விஜய் வந்து இரு காவேரி அப்படின்னு சொல்லி தாத்தா பாட்டியை கூட்டிட்டு போய் பேசுறாங்க. ஸோ என்ன பேச போறாங்க அப்படின்றது அப்கமிங் வீக்ல நமக்கு தெரிய போகுது. ஆனா இன்னைக்கே சொல்லிட்டாரு, நான் வரல, இங்கதான் கொஞ்ச நாளைக்கு இருக்க போறேன் அப்படின்ற மாதிரி. இன்னொரு சைடு இன்னொரு ப்ரோமோ நேற்றுக்கு வந்துச்சு இல்லையா, அந்த கிச்சன் ரூம்ஸ்ன்னு, அதெல்லாம் மண்டே தான் டெலிகாஸ்ட் ஆகும் போல. ஸோ அதெல்லாம் கம்பைன் பண்ண மாதிரி ஒரு ப்ரோமோ வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ ஃபோர் எயிட்டிக்கு அப்புறம் சிக்ஸ் செவன்டி செவன் ஒரு மறக்க முடியாத எபிசோடா இருக்க போகுது. நடுவில் நிறைய இருந்துச்சு, இருந்தாலும் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப இன்னைக்கு எபிசோட் பிடிச்சிருந்துச்சு. டுடே எபிசோட் பத்தினா உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.